இசைஞானி அவர்களுடைய சட்ட போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி லியூட் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பாடல்களை பயன்படுத்தக்கூடாது ஏன்னா இசைஞானிக்கிட்ட அனுமதி வாங்காமல் இந்த பாடலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு நோக்கில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது விசாரணையில் எப்படி இந்த பாடல்களுடைய உரிமை அந்த பாடலுடைய கம்போசரான இசைஞானிக்கிட்ட தான் இருக்குது வேற யாருக்கும் இதை வந்து எடுத்து செல்வதற்கு உரிமை இல்லை அப்படின்ற அந்த வாதத்தை வைத்தோம் எதிர்தரப்புல இருந்து இல்லை இல்லை ப்ரொடியூசர்ஸ் ப்ரொடியூசருக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்கிறது அவர்களுக்கு வந்து பாடல்களை விற்கிறதுக்கும் உரிமை இருக்கு அப்படின்ற பாடல்களை தனியாக எடுத்து அதை வந்து விற்பதற்கோ அதை வந்து வேறு ஒருத்தர் பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுப்பதற்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்ற அந்த ஒரு வாதத்தையும் வைத்தோம் சில முக்கியமான விஷயமாக நீதி அரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் வந்து எந்த அடிப்படையில இந்த தடையை கிட்டத்தார் அப்படின்னா ஞானி அவருடைய வந்து இவர்கள் உருமாற்றம் செய்கிறார்கள் அதே போல வந்து நியூட்டிலேட் பண்றாங்க டிஸ்டார்ட் பண்றாங்க செக்ஷன் பிப்டி செவன் ஆஃப் தி காபிரைட் ஆக்ட் வந்து அப்படி செய்யக்கூடாது பாடலுடைய கம்போசருடைய நற்புகழுக்கு ஒரு கழகத்தை உருவாக்கும் வகையில் அந்த பாடலை உருமாற்றி அதை ஆல்டர் பண்ணி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி செக்ஷன் செவன் தெளிவான ஒரு இதை கொடுக்குது நடைமுறையை கொடுக்கிறது அந்த நடைமுறைக்கு மாறாக இப்படியெல்லாம் உருமாற்றி அந்த பாடலுடைய உண்மையான அந்த ரிதம் அந்த பேசை மாற்றி போடுறாங்க அப்படின்னு சொன்ன அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு இப்போ இந்த பாடல்களை பயன்படுத்துகிறதுக்கு வந்து தடை விதித்துருக்காங்க நம்ம ஏற்கனவே வந்து யூடியூப் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் இதில் வந்து இளையராஜாவோடைய புகைப்படத்தை பயன்படுத்தி தடை விதித்து சொல்லியிருக்காங்க நிறைய இருக்கிறதா சொல்கிறாங்க எப்படி ஆல் ஓவர் இணையதளத்தில் ஃபுல்லாக பறவை கிடைக்க அதை எப்படி தடை விதிக்கணும்

படத்தை பயன்படுத்தி பெயரை பயன்படுத்தி விளம்பரம் செய்கிறார்கள் அதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கில் தான் அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது இது வந்து உடனே அவருடைய பெயரை நாங்கள் வந்து பயன்படுத்தலாமா இவருடைய அப்பா என்று சொல்லலாமா அவருடைய தம்பி என்று சொல்லலாமா என்று பகடியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு வந்து இந்த தீர்ப்புடைய அந்த ஆர்டருடைய ட்ரூ இம்போர்ட் என்னன்றது புரியல அவங்களுக்கு இது ஏதோ முதல் முறை இசை ஞானிக்கு தான் கொடுத்தது போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அமிதாப் பூஜன் அமிதாப் பச்சன் முதல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரை இப்படி யாரும் எங்களுடைய பெயரை தவறாக பயன்படுத்தக்கூடாது எங்களுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு வாங்கி வைத்திருக்கிறார்கள் குறிப்பா இரண்டு விஷயங்கள் ஒண்ணு பெரு முதலாளிகள் பெரு நிறுவனங்கள் அவருடைய பெயரை பயன்படுத்தி லாபம் சம்பாதிக்க கூடாது என்பது ஒரு முக்கியமான கருத்து அடுத்து என்ன அப்படின்னா டிஃபமேட்ரி கண்டென்ட் அவருடைய பெயரை போட்டு அவருடைய உருவத்தை பதித்து டீஃபமேட்ரியா பேசிட்டு இருக்காங்க அவருடைய நட்புகளுக்கு களங்கத்தை உருவாக்கும் வகையில கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக யூடியூப்ல இருக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தான் தடையே தவிர இல்ல அவர் பெயரை யாருமே பயன்படுத்தக்கூடாது அவர் புகைப்பட யாருமே போடக்கூடாது என்பது அல்ல ஸோ இதை அனைவருக்கும் வந்து கிளாரிஃபை பண்றது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்கும்